அடுத்த குழியில் ஏதோ ஒன்றை தேடுவது போன்ற ஒரு பெண் தன் முழங்காலில் இருப்பதை பார்த்தேன். அவளுடைய எலும்புக்கூடு உருவம் முழுவதும் துளைகளால் ஓட்டை நிறைந்திருந்தது. அவளுடைய எலும்புகளை நான் காண முடிந்தது. அவளது கிழிந்தாடை நெருப்பில் எரிந்து கொண்டிருந்தது. அவள் தலைமுடியற்றும் கண்களும் மூக்கும் இருக்க வேண்டிய இடங்களில் சிறுகுழிகளும் இருந்தன. அவள் முழங்காலிட்டிருந்திடத்தில் சிறிய அளவில் தீ எரிந்து கொண்டிருந்தது. தகிக்கிற கந்தகத்தாலான அக்குழியில் பக்கவாட்டில் தன்னகங்களால் பிராண்டிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது தீ அவள் கைகளைப் பற்றி எரிய ஆரம்பிக்கவே அவள் தோண்டத் தோண்ட உயிரற்ற மாமிசம் அவளிலிருந்து விழுந்து கொண்டேயிருந்தது. வலுவான பெருமூச்சுகள் அவளை உலுக்கின. அவளென் ஆண்டவரே, ஆண்டவரே, நான் வெளியேற வேண்டும் என்றாள். கடைசியாகவள் தன் கால்களால் அக்குழியின் மேற்பகுதியை எட்டியதை நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். அவள் வெளியேறிவிடுவாள் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது மேற்பகுதியுடைந்து பக்கவாட்டில் தொங்கிக் கொண்டிருந்த மிகப்பெரிய இறக்கைகளையுடைய ஒரு பெரிய பிசாசு அவளருகில் ஓடிச் சென்றது. அவனுடைய பெரிய உடம்பு முழுவதும் ரோமமிருந்தது. முற்றுப்புள்ளி. அவனுடைய நிறம் பழுப்பு கலந்த கருப்பு ஆகும். அவன் ஒரு கரிய கரடியளவு இருந்தான். அவனுடைய கண்கள் தலையினுள் தள்ளியமைக்கப்பட்டிருந்தது. அவன் விரைந்து அவளிடம் சென்று பின்பக்கமாக குழியிலுள் தீயில் விழும்படி பலமாகத் தள்ளினான். அவள் பயங்கரமாக விழுவதை நான் பார்த்து கொண்டிருந்தேன். அவளுக்காக மிகவும் பரிதாபப்பட்டேன். அவளை என் கைகளால் அணைத்து அவளை குணமாக்கும்படியாக அங்கிருந்து வெளியில் எடுக்கும்படியும் இயேசப்பாவை கேட்க விரும்பினேன். என் நினைவுகளை அறிந்த இயேசப்பா என்னிடம், மகளே, நியாயத்தீர்ப்பு நிச்சயிக்கப்பட்டாயிற்று என்றார். அவள் குழந்தையாயிருக்கும்போதே மனந்திரும்பி எனக்கு ஊழியம் செய்யும்படி அவளை நான் மறுபடியும் மறுபடியும் அழைத்தேன். அவள் 16 வயதாயிருக்கும்போது அவளிடம் வந்து, உன்னை நான் நேசிக்கிறேன், உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்புவித்து என்னை பின்பற்றி வா, உன்னை ஒரு சிறந்த தனிப்பட்ட நோக்கத்திற்காக தெரிந்து கொண்டேன் என அவள் வாழ்நாள் முழுவதும் அவளை அழைத்தேன். அவளோ செவிசாய்க்கவில்லை. அவள் என்றாவது ஒரு நாள் உம்மைச் சேவிப்பேன், இப்பொழுது உமக்காக செலவிட எனக்கு நேரமில்லை, இன்பம் நிறைந்த என் வாழ்வில் நேரமில்லை, நேரமே இல்லை, நாளை வருவேன் என்றாள். அந்த நாள் வரவே இல்லை. ஏனெனில் அவள் மிகவும் காலம் தாழ்த்தினாள். அப்பெண்ணுரத்த குரலில் ஏசப்பாவிடம், எனாத்துமா உண்மையாகவே வாதிக்கப்படுகிறது, வெளியேற வழியில்லை. ஆண்டவரே, உமக்கு பதிலாக உலகத்தை விரும்பினேன் என்று அறிவேன். நான் ஐசுவரியம், புகழ், ஆஸ்தி இவற்றை விரும்பினேன், பெற்றுக்கொண்டேன். நான் விரும்பிய எதையும் என்னால் வாங்க முடிந்தது. நான்